ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. நம் உடம்பில் மட்டும் தூய்மை இருந்தால் பத்தாது, உள்ளத்திலும் தூய்மை வேண்டும்.
அதே மாதிரி உள்ளத்தில் தூய்மை, உள்ளத்து உள்ளத்தால் பொய்யா, உள்ளத்தில் தூய்மை இருந்தால் நல்ல காரியம் நடக்கத்தான் செய்யும். திருவள்ளுவர் தங்கிதான் இருப்பான், எல்லா காரியமும் தடையில்லாமல் நடக்கும். இதே வாய்ப்பு எல்லாத்தான் பெற வேண்டும். அதுதானே ஐயா பதினஞ்சாயிரம் பேர் சோறு போட முடியுமா? வேண்டாம் ஐயா. இப்போ ஆசா நினைக்கிறோம், காலையில் எழுந்துரு காலையில் எழுந்திரிச்சு ஞானிகள் நாமத்தை சொல்கிறோம், ஞானிகள் நாமத்தை சொல்லி கேட்குறோம். வறுமை தீர வேண்டும், கொள்ளை கொடிய வறுமை தீர வேண்டும். அப்படி என்ன வேண்டும்னா நோயில்லா வாழ்வு வேண்டும். அப்புறம் என்ன வேணும்னா குடும்பத்தில் ஒற்றுமை வேண்டும். அப்புறம் என்ன வேணும்னா பிள்ளைகள் நல்லா படிக்க வேண்டும். அப்புறம் என்ன வேணும்னா பிள்ளைகள் நல்லா தடையெல்லாம் திருமணம் நடக்க வேண்டும். அப்புறம் என்ன வேணும்னா நான் நல்லவனாக வாழ வேண்டும். அப்புறம் இப்படி என்ன வேணும்னா நான் வல்லவனாக வாழ வேண்டும். அப்புறம் என்ன வேணும்னு கேட்டால் அறியாமை நீங்கி வாழ வேண்டும். அப்புறம் என்ன வேணும்னா எதையும் தாங்கிக்கொள்ள வீர உணர்ச்சி வேணும்னா. அப்புறம் என்ன வேணும்னா நீடிய ஆயுள் வேணும்னா. அப்புறம் என்ன வேணும்னா செல்வம் வேணும்னா. அப்புறம் என்ன வேணும்னா தினம் அன்னதானம் சரி என்ன வேணும்னா. இப்படியே கேட்க கேட்டுக்கிட்டே இருக்கிறான். கேட்டு அவன் எதை கேட்டாலும் கொடுத்துக்கிட்டே இருப்பான். பெரியவங்ககிட்ட அது ஒரு பண்பு. நீ புரிந்து கேட்டால் அது அதுவும் செய்வாங்க, இல்லை புரியாமல் கேட்டால் அதுவும் கொடுத்துட்டே போவாங்க. செல்வம் பெருகுனா செல்வத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். நீ கேட்ட கொடுத்தன இந்த செல்வத்தை கொண்டு நற்காரியம் செய்ய வேண்டும், அது மூலமாக ஜென்மத்தை கிடைத்திட்டுக்கொள்ள நீர் அருள் செய்யணும்னு கேட்டால் உள்ளத்தால் பொய்யாது ஒளி, உள்ளம் தூய்மை அடையுதுன்னா. உள்ளம் தூய்மை அடைவதற்கு இப்படி கேட்டு பெற, இப்படி கேட்டால் பெறலாம். எதை கேட்டு இதை கேட்க வேண்டும். கேட்டுதான் உள்ளத்தால் பொ பொய்யாது ஒழுகின். உள்ளத்தை மாசுபடுத்துவது முன்னமே சொன்னும் காமம், பொருள்வெறி, ஜாதி வெறி, மதவெறி, யான் என்ற கர்வம், கற்றோம் என்ற கர்வம், ஆள்படை என்ற திமிர், பிறரை தாக்க வேண்டும், பிறரை திட்ட வேண்டும், பிறரை புண்படுத்த வேண்டும், பிறர் மனசை புண்படுத்த வேண்டும், பிறரை புண்படுத்த வேண்டும், அவர்களை பழிவாங்க வேண்டும் உணர்ந்தால் உள்ளத்து தூய்மை இருக்காது. பிறருக்கு தூய்மை, பிறருக்கு எவ்வி எந்த உயிருக்கும் எவ்வுயிருக்கும் இடையூறு செய்யாது இருக்கக்கூடிய அறிவு எங்கே இருக்கோ அங்கே தான் உண்மை இருக்குன்னு அர்த்தம். எவ்வுயிருக்கு இடையூறு செய்ய நினைத்தால் நிச்சயமாக உண்மை இருக்க முடியாது. அப்போ இதயத்தில் பிறர் பிறருக்கு இடையூறு செய்ய வேண்டும், பிறருக்கு இடையூறு செய்து பிறருக்கு பழி வாங்க வேண்டும், பிறர் நசிக்க வேண்டும், பிறர் அஞ்சுபடி செய்ய வேண்டும் நினைத்தால் அங்கே உண்மை இருக்க முடியாது. அடியேன் தா எல்லா உயிருக்கும் தாய் போன்று இருந்து அருள் செய்ய வேண்டும். அடியேன் எவ்வுயிருக்கு இடையூறு செய்யாது இருக்க அருள் செய்ய வேண்டும். அந்த சந்தர்ப்பமே வரக்கூடாது. அதுக்கு நீ தான் அருள் செய்யணும்னா அங்கே உண்மை இருக்கும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.